அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நாம் இன்று அழகான இந்த காலை தியான மலரில் ஒன்றாக இணைந்து தியானத்தை மிக சிறப்பாக செய்து அடுத்து ஒரு தலைப்பிற்கு அழகாக சென்றிருக்கின்றோம். இன்றைய தலைப்பு பத்ரிஜி அவர்கள் சொல்லியதை பற்றியது. அவர் சொல்லியிருக்கும் விஷயத்தை நாம் இப்பொழுது பார்க்கலாம். In meditation, you are one with the whole universe and the whole universe gives you everything. The universe immediately rushes to help you. நம்முடைய பத்ரிஜி சொல்லிய மிக ஒரு அற்புதமான ஒரு விஷயமானது, தியானத்தில் இருக்கும் பொழுது நாம் இந்த பிரபஞ்சத்துடன் ஒன்றாக இணைந்து விடுகின்றோம். இந்த பிரபஞ்சமே நமக்கு எல்லாவற்றையும் அளிக்கின்றது. இந்த பிரபஞ்சம் நமக்கு உதவி செய்வதற்காக வேகமாக ஓடி வந்து எல்லா விதமான உதவியையும் செய்து கொண்டிருக்கின்றது. இந்த விஷயத்தை பற்றி தான் இன்று நாம் விரிவாக பார்க்க போகின்றோம். இதில் இருக்கும் விஷயங்கள் என்னவென்றால், முதலில் தியானம். இது மிகவும் முக்கியமானது. இதுதான் நமக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் இருக்கும் இந்த இடைவெளியை போக்குகின்றது. ஒரு பிரிட்ஜ் போல இருக்கிறது. சொல்லும் அடுத்த விஷயம், இந்த பிரபஞ்சமே உனக்கு எல்லாவற்றையும் தருகின்றது. அடுத்த விஷயம், இந்த பிரபஞ்சம் நமக்கு உதவி செய்வதற்காக ஓடி வருகின்றது. இந்த விஷயத்தை நாம் கவனிக்கும் பொழுது எப்படி நமக்கு இந்த பிரபஞ்சம் நமக்கு உதவி செய்கிறது என்றால், நாம் இந்த உலகத்தில், பௌதிக உலகத்தில் என்ன நினைச்சிருக்கோம், இது செய்தா நல்லது, இது செய்தா நல்லது இல்லை, இப்படி செய்தாதான் நமக்கு இந்த படிப்படியாக உயர முடியும், இல்லை என்றால் முடியாது. எல்லாம் நம்மளுடைய முயற்சியில தான் இருக்குது, நம்ம செய்யும் செயல். ஆனா நம்ம செய்யும் அந்த செயலை எப்படி நடக்கின்றது, இந்த விஷயத்தை பற்றி தான் நாம் இப்பொழுது கொஞ்சம் விரிவாக புரிந்து கொள்ள போகின்றோம். அது தியானம் என்கின்ற இந்த ஒரு அற்புதமான விஷயம் வந்து நமக்கு எப்படி இந்த தினசரி வாழ்க்கையில நமக்கு இந்த தியானம் எப்படி நமக்கு அடிப்படை உதவிகளை நமக்கே தெரியாமல் அள்ளி அள்ளி தந்து கொண்டிருக்கின்றது. இதை பற்றித்தான் நாம் இன்னைக்கு கொஞ்சம் விரிவாக தெரிந்துக்கணும். முதல் விஷயம், இந்த நீயும் இந்த பிரபஞ்சம் வேறல்ல, இரண்டும் ஒன்றுதான் என்கின்ற இந்த முதன்மையான ஒரு கருத்து. இதற்கு உதாரணமா பார்த்தோம்னா, நாம வந்து ஊட்டியோ கொடைக்கானலோ ஏதோ ஒரு மலை பிரதேசம் சென்றிருக்கும் பொழுது அங்கே இரவில் அந்த பறந்து விரிந்திருக்கும் அந்த வானத்தை பார்க்கும் பொழுது அந்த அமைதி, எப்படி அந்த நட்சத்திரம் எங்கேயோ இருந்து நம்மை பார்த்து சிரிக்கும் அந்த நட்சத்திரம், நம்மை மெதுவாக தொடும் அந்த காற்று, அந்த சில்லுன்னு இருக்கு இல்லையா, அந்த ஒரு நிலை, அமைதி, இது எல்லாமே நம்மை கொஞ்சம் கொஞ்சமா நமக்கே புரியாமல் நாமும் அதுவும் ஒன்றுதான். You feel the connectedness இல்லையா? அந்த ஒரு விஷயம்தான் தியானத்தில் இருக்கும் பொழுதும் நமக்கும் அந்த பிரபஞ்சத்திற்கும் இந்த நம்ம பார்க்கும் இந்த வானத்தை விட அது மிக மிக பெரியது. உள்ளே செல்லும் பொழுது ஒரு அமைதி நமக்கே தெரியாமல் கிடைக்கின்ற அந்த ஒரு அமைதி தான். We are becoming one. நாமும் இந்த பிரபஞ்சமும் வேறல்ல என்கின்ற ஒரு விஷயத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு விஷயம். அடுத்து நாமும் இந்த பிரபஞ்சம் ஒன்றுதான். அதாவது நம்முடைய எண்ணங்கள் இந்த பக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பிரபஞ்சம் நமக்கு தரக்கூடியது இங்கே இருக்குதா, நாமும் அந்த பிரபஞ்சம் ஒன்றாக ஜஸ்ட் பிகமிங் அலைனிங். உங்களுடைய எண்ணங்கள் பிரபஞ்சம் தன் நமக்கு அளிக்க வேண்டும் என்று நினைத்திருக்கும் விஷயமும் ஒன்றாக மாறுவது எப்படி? நாம் இந்த தியானத்தில் இருக்கும் பொழுது நாம் நம்முடைய மனதுடன் நமக்குள் இருக்கும் அந்த நம்முடன், நம்ம தான், வேற யாரும் கிடையாது, நம்முடன் அந்த மிகவும் ஒரு அற்புதமான ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை செதுக்கிறோம் இல்லையா, அதை போல நம்முடைய எண்ணங்கள் அப்படியே அப்படியே ஆயிரக்கணக்கான எண்ணங்கள் அந்த நமக்கு தேவையான அந்த குறுகிய அந்த ஒன்று இரண்டு முக்கியமான விஷயங்களுக்கு நாம் கொண்டு செல்வது. தானாகவே அந்த பிரபஞ்சம் அனந்தி உனக்கு தேவையானது இதுதான் இதுதான், இதை விட்டுவிடு என்று ஒன்றன் பின் ஒன்றாக அதை களைந்து நமக்கு அந்த பிரபஞ்சத்துடன் அழகாக கொண்டு சேர்வது. எப்படி நாம வந்து ஒரு லேக் பக்கத்துல நிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நீர்நிலை. அப்போ வந்து அந்த வானத்தின் அந்த பிம்பம் அழகாக அதில் தெரிகிறது, எப்படி ஒரு அசையாம இருப்பதை போல. அதே போலதான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய மனதுக்குள்ளேயே முதல்ல கொஞ்சம் நிறையவே அசைவுகள் இருக்கு, ஆனா கொஞ்சம் கொஞ்சமாக அது தெளிவு பிறக்கும் பொழுது நாமும் அந்த மனதும் அந்த பிரபஞ்சத்தின் ஒரு கண்ணாடி போல பிம்பம் போல நாமும் அதுவும் ஒன்றாக மாறிவிடுகின்றோம். இதுதான் எளிமையாக சொல்ல வேண்டும் என்றால். அடுத்து இந்த பிரபஞ்சம் நமக்கு எப்படி உதவி செய்கிறது? இது வந்து நமக்கு நிறைய சந்தேகம் வருது. எப்படி நாம தானே செய்யறோம், பிரபஞ்சம் எப்படி உதவி செய்கிறது அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய தேவைகள் என்பது வேறு, நமக்கு ஆசைகள் என்பது வேறு. உனக்கு இது இரண்டும் ஒன்றாக மாறி நம்முடைய ஆசைகள் இல்லாம தேவைகள் நமக்கு உனக்கு இந்த சமயத்துல உனக்கு சரியான ஒரு விஷயம், அது நம்ம தவறு என்று நினைப்போம். நமக்கு அந்த ஒரு நபர் சொல்லிய அந்த சொல்லானது இது இல்ல இல்ல எனக்கு என்னை காயப்படுத்தி விடுவது. ஆனா அந்த காயப்படுத்துவது என்பது இந்த சமயத்தில் நீ நினைப்பது, என்னை காயப்படுத்தி விட நீ நினைக்கின்ற, ஆனால் இந்த சமயத்தில் இந்த ஒரு விஷயம் நடந்தால்தான் உனக்கு நீ நினைக்கின்ற அந்த குறிக்கோளை அடைவதற்கு உன்னை அப்படியே தள்ளி விடுவதற்கான ஒரு வாய்ப்பாக அது இருக்கும். அதுதான் நாம் எப்படி உதாரணம் சொல்ல போனா, இந்த ரேடியோல ஃப்ரீக்வன்சி டியூன் பண்ணி டியூன் பண்ணி கடைசியில நமக்கு தேவையான அந்த சரியான ஒரு ஃப்ரீக்வன்சி கேட்கும் பொழுது அதிலிருந்து நமக்கு கிடைக்கும் அந்த ஒலியானது இப்படி ரொம்ப கிளியரா இதுதான் அப்படின்ட்டு மிகவும் ஒரு அற்புதமா இருக்கு. அதே போலத்தாங்க நாமும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு நம்முடைய தேவைகள் ஆசைகள் எல்லாவற்றையும் ஒன்றிணைத்து மிக சரியாக இந்த ஃப்ரீக்வன்சில எடுத்து செல்வது, அந்த கிளியர் சிக்னல், அந்த பிரபஞ்சம் நமக்கு தரும் ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளம். It's a clear signal. என்ன எப்படி தருகிறது? அது வாய்ப்புகளாக தரலாம். இல்லை என்றால் நாம் இப்பொழுது சென்றிருக்கும் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு வழியாக அது இருக்கும். ஏதேனும் ஒன்று அது நமக்கு வருகிறது. சரி, இன்னும் எப்படி அதை நாம் புரிந்து கொள்வது? நமக்கு இருக்கும் அந்த எண்ணங்களில் விட்டுவிட்டு அந்த வாய்ப்புகள், அந்த தேவையான விஷயங்கள், அதாவது 10 விஷயம் நம்முடன் போராடி கொண்டிருப்போம். அந்த ஒரு நபருடன், கணவராக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் யாரும் ஏதோ பிரச்சனை ஆனாலும் அந்த 10 விஷயத்திலும் 10 விஷயத்திற்கும் ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக அந்த பதில் வந்து கடைசியில் நீங்கள் வந்து அந்த சந்தோஷத்துடன் புன்னகையுடன் அவரை பார்த்து சிரிக்கக்கூடிய அந்த ஒரு நிலைக்கு கொண்டு செல்வதுதான் அது. எப்படி உதாரணத்திற்கு நீங்க வந்து ஒரு மியூசிக் டைரக்டர் வைத்துக் கொள்ளலாம். அப்பொழுது உங்களுக்கு ஏதோ ஒன்று புதிதாக பாட்டு எழுதவோ மியூசிக் போல வரவில்லை. இப்ப என்ன செய்வது? இருக்கிறீர்கள், உங்களுக்கு அழகாக ஒரு இசை, புதியதாக இதுவரைக்கும் கேட்டிருக்காத ஒரு இசை வடிவம் உங்களுக்கு வருகிறது. அதை நீங்களே உங்களுக்கே தெரியாமல் அப்படியே ஹம்சையா உங்களுக்கு புதிதாக அந்த ஆக்குதல் தானாக வந்து சேர்க்கின்றது. இது ஒரு விஷயம். அடுத்து சிங்க்ரானிசிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, கோயின்சைடன்ஸ். எப்படி நடந்ததுன்னே தெரியல, நான் இன்னைக்கு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா எனக்கு தானா நடந்துருச்சு. அது எப்படி முடியும்? அது இந்த சிங்க்ரானிசிட்டி என்று சொல்லக்கூடிய இந்த விஷயம், அதாவது நம்மளுக்கே தெரியாமல் ஒரு வேலை வாய்ப்புக்காக நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிறீர்கள், ஞானத்தில் இருக்கிறீர்கள். அப்பொழுது உங்களுடைய எண்ண அலைகள் அது உங்களை போன்ற வேலை கொடுக்கும், அதாவது கொடுப்பதற்காக வேலை தேடிக்கொண்டிருக்கிற அவரிடம் சென்று அவர் ஏதோ ஒரு கனெக்ஷன் மூலமாக உங்களுக்கு திடீரென்று அன்றைக்கு வருகிறது, உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு இங்கே ஓபன் அப் ஆயிருக்குது, அங்க போய் முயற்சி செய்து பார்க்கிறீர்களா? இதெல்லாமே எப்படி என்று தெரியவில்லை, ஆனால் நடக்கிறது அல்லவா? இந்த ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அடுத்து உங்களுக்குள் இருக்கும் அந்த பிரச்சனை ஹீலிங் இருக்கு இல்லையா, அந்த அமைதி உங்களுக்குள்ள அந்த பிரச்சனைகள் அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா, கோபம் யார்கிட்டயோ இருக்குது, ஆனால் அந்த கோபத்தை நீங்கள் விட்டுவிட வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள், ஆனா அது முடியல. ஆனால் தியானத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்குள் அந்த அமைதியானது நிலவி அந்த பிரச்சனையை விட்டு விடுவது, அந்த ஹீலிங் சொல்றோம் இல்லையா, அந்த ஒரு விஷயம் நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு கொஞ்சம் நடப்பது இந்த தியானத்தின் மூலமாக தான். சோ இந்த விஷயம் வந்து நினைப்பது நீங்கள் வந்து உங்களுடைய ஆசைகளுக்கும் உங்களுடைய தேவைகளுக்கும் நடுவில் நடக்கும் ஒரு சின்ன ஒரு விஷயம்தான். இந்த பிரபஞ்சமானது நேச்சுரலாவே அது நீங்க பார்த்த இயற்கையுடன் நீங்கள் இணைவது, உங்களுடைய ஆசைகள் உங்களுடைய தேவைகள் எல்லாமே எப்படி என்றால் நீங்கள் இந்த பிரபஞ்சத்திடம் இருந்து வாங்குவதற்கு தயாராக உங்களை மாற்றிக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத விட உங்களுக்கு இந்த சமயத்தில் எது சரியாக இருக்குமோ அதை கொடுப்பதற்கு, அதை நீங்கள் பெறுவதற்கு தயாராக உங்களை மாற்றிக் கொண்டிருப்பதுதான் இந்த ஒரு அழகான ஒரு விஷயம். சரி, இதனால என்ன இந்த ஒரு தெளிவினால உங்களுக்கு என்ன நடக்க போயிட, முதல்ல உங்களுக்கு ஆங்ஸைட்டி, எதுனாலும் ஓ எனக்கு முடியலப்பா அப்படின்னு நினைப்போம்னா, இதே போல இல்லை, இப்பொழுது உங்களுக்கு இந்த பிரபஞ்சமே துணையாக இருக்கின்றது. அதனால நீங்கள் எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பேக்கப், ஒரு சப்போர்ட் உங்களுக்கு இருக்கிறது. அதனால தைரியமாக எதை வேண்டுமானாலும் நீ செய் என்கின்ற ஒரு மன துணிச்சலை நமக்கு இந்த ஒரு விஷயம் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. அடுத்து ஒரு ஆழ்மையான ஒரு ஆனந்தி, நீ வந்து எந்த விதமான விஷயமாக இருந்தாலும் சரி, அதை வந்து ஒரு சந்தோஷத்துடன், அதை ஒரு உற்சாகத்துடன், ஒரு சிறு குழந்தை வந்து ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை பார்ப்பது, எதை இருந்தாலும் சரி, எப்படி ஏனென்றால் நீ தனி ஒரு மனிதன் கிடையாது, உன்னை சுற்றி இருக்கும் அனைத்துமே உன்னுடன் சேர்த்து வேலை செய்து கொண்டிருக்கும், மற்றவர்கள் உனக்காக உதவி செய்ய, நீயும் உனக்கே தெரியாமல் மற்றவர்களுடைய வளர்ச்சிக்காகத்தான் உதவி செய்து கொண்டிருக்கிறார். எவ்ரிபடி is interconnected என்கின்ற இந்த ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இதன் மூலமா தெரிகிறது. தியானம் வந்து நமக்கும் இந்த உள்ளே இருக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் உள்ள அந்த ஒரு பிரிட்ஜ் மாதிரி கண்டிப்பாக இருக்கின்றது. எப்படி நம்மை கொஞ்சம் just becoming more open to the possibilities, எல்லாவற்றுக்கும் அனந்தி தயாராக இரு என்று நம்மை தயார்படுத்திக் கொண்டே இருப்பதற்கு இது உதவி செய்கின்றது. அடுத்து இன்னொரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், நாம வந்து ஏதேனும் ஒன்று ஒரு விஷயத்தை தொலைத்து விட்டோம் என்று வைத்துக் கொள்ளலாம். அப்பொழுது அதை கண்டுபிடிப்பதற்கு இது வந்து நானுமே முயற்சி செய்து பார்த்துருக்கு, ரொம்ப அற்புதமா வேலை செஞ்சிருக்கு. தொலைத்த அந்த ஒரு பொருளுடன் நாம வந்து தொடர்பு கொள்வது, நீ எங்கே இருக்கிறாய் என்று உன்னையே தெளிவுபடுத்தி காமி என்று தெரியும். அதுவே சிறிது நேரத்தில் மற்றொரு மூலமாக நீங்க வந்து உங்க பர்சன் வச்சுட்டு போயிட்டீங்க இல்லையா அப்படின்று நமக்கே ஒரு போன் கால் வருவது, இல்லை நமக்கே புரிவது, சரி நாம வந்து இந்த இடங்கள்ல வந்து இந்த இடத்தில் மட்டும்தான் வாய்ப்பு இருக்கிறது என்று அந்த ஒரு இடத்தில் சென்று தேடுவது, நமக்கு அந்த தொலைந்த பொருள் நம்மிடம் தெரிந்து கொள்வது. அது இந்த விஷயம் வந்து கண்டிப்பாக அந்த நாமும் இந்த பிரபஞ்சமும் வேறல்ல, எல்லாமே ஒன்றுடன் ஒன்று வேலை செய்து கொண்டிருக்கும் என்பதை அழகாக சுட்டி காட்டுவது. அடுத்து நமக்கே தெரியாமல் திடீரென்று ஏதோ ஒரு விதத்தில் அந்த உதவி வருகிறது. எப்படி என்று பார்க்கணும்னா, நமக்கு வந்து வேலையில நிறைய பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த டென்ஷன், ஐயோ என்னால முடியலப்பா அப்படின்னு இருக்கும்பொழுது திடீர்னு யாரும் ஒரு உங்களுக்கே தெரியாத, ஆனால் பக்கத்துலதான் இருக்கிறாங்க, இவ்வளவு நாள் இருக்காங்க, உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சிருக்காங்க, ஆனா பேச முடியல. ஆனா இப்பொழுது அவர்கள் அதை வந்து ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு, அனந்தி என்ன பண்ணிட்டு இருக்க, ஓ நானும் உனக்கு கொஞ்சம் அதுல வேணா எனக்கு தெரியும், அதை பத்தி நான் வேணா உனக்கு சொல்லித்தரேன், உனக்கு ஹெல்ப் பண்றேன், அது உன்னால பண்ண முடியும் என்று திடீரென்று ஏதோ ஒரு வாய்ப்பு மூலமாக உங்களுக்கு அந்த உதவி வந்து சேர்வது. நேத்து பாத்தீங்கன்னா எனக்கு கூட இப்படித்தான் ஒரு பிரச்சனை எனக்கு, அதை நான் வந்து சூர்யா மாஸ்டர்கிட்ட சொன்னப்போ சட் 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 என்று எல்லாம் மிகவும் சரியாக அமைந்தது. அதை போலத்தான் நாமும் இந்த பிரபஞ்சத்திடம் நம்முடைய அந்த வேண்டுகோளை வைக்கும் பொழுது அது சரியானதுதானா என்று சரியானதுதான், கண்டிப்பாக தவறு என்று எதுவுமே கிடையாது இல்லையா? அதனால சரியானது இது வந்து இப்பொழுது நடக்க வேண்டும். மிகவும் அற்புதமாக அது நம்ம நினைக்கிறோம்ல 100% 1000% மிகவும் அற்புதமாக நடந்துவிடும். அடுத்து இந்த ஹீலிங் பவர், இது வந்து நமக்கு நிறைய நேரம் பிரச்சனைகள் என்று வரும்பொழுது நாமும் இந்த பூமியுடனும் அதாவது இந்த பிரபஞ்சத்துடனும் இணையும் பொழுது அந்த நம்மிடம் இருக்கும் அந்த பிரச்சனைகள் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை விட்டு சென்று அந்த அமைதி, அந்த லெட்டிங் கோ இருக்கு இல்லையா, அதுதான் நிறைய நேரம் பிரச்சனையாக வந்து நிற்கும். அந்த விட்டு விடுதல் என்கின்ற ஒரு விஷயத்தை அழகாக நம்மிடம் வந்து கொண்டு சேர்ப்பது இந்த பிரபஞ்சம் தான். அதனால பிரச்சனைகள், தடைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை வெல்வதற்கு இந்த பிரபஞ்சம் நமக்கு நிறையவே உதவி செய்கின்றது. அதுவும் குறிப்பாக தியானத்தில் இருக்கும் பொழுது. அடுத்து நாம் ஏதேனும் ஒரு புதிய கலையை கற்றுக்கொள்ளுங்க, ஃப்ளூட் வாசிக்கணும்னு நினைக்கிறோம், ஆனா அதை வந்து நீங்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த ஒரு எண்ணம் சரியான உங்களுக்கு வந்து அதில் இருக்க வேண்டும் என்றிருந்தால் நீங்கள் வந்து அதிகமும் முயற்சி செய்ய வேண்டும் என்ற அவசியமே இல்லை. தானாக ஒரு மியூசிக் டீச்சர் தேடி வருவாங்க. நீங்க அந்த ஃப்ளூட் அழகா கரெக்ட் வாங்குவீங்க. ஒரு 10 நாள்ல படிக்க வேண்டிய விஷயத்தை ஒரு 2 நாள்ல கற்றுக்கொள்வீர்கள். இதே போல நிறைய நடக்கும். ஆனா சில நேரம் நடக்கும், அதாவது தடைகள்லாம் வந்துகிட்டே இருக்கும். அப்பொழுது அதிலிருந்து நீங்கள் அந்த விஷயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். சரி, ஓகே, இது நமக்கு இந்த நேரத்தில் சரியில்லை, நாம் செய்ய வேண்டிய செயல் என்பது வேற ஏதோ ஒன்று இருக்கிறது. அதுக்காக இல்ல இல்ல முடியல முடியலன்னு இருக்கிறது ஜஸ்ட் மூவ் ஆன். அதற்கு மிகவும் உதவி செய்கிறது. அதுல குறிப்பாக உறவுகள்ல இருக்கும் பிரச்சனைகள்ல வந்து நாம் வந்து நிறைய நேரம் பிரச்சனை பிரச்சனையை நினைத்து கொண்டிருக்கும் அந்த விஷயத்தை விட்டு வேற ஒரு விஷயத்தை காண்பதற்கு இந்த தியானம், இந்த பிரபஞ்சம் நமக்கு அவங்க உங்களுக்கு செஞ்சாங்க இல்லையா, அதை பத்தி யோசிச்சுப்பார் யோசிப்பார் என்று வெவ்வேறு விஷயங்களை நமக்கு நினைவூற்றி அந்த பிரச்சனை என்கின்ற விஷயத்தை எப்படி நாம் அதிலிருந்து வெளியே வருவது, அதற்கான முயற்சிகளை அது நமக்கு அழகாக அளித்து கொண்டே இருக்கு. இதுதான் பிரபஞ்சம் நமக்கு உதவி செய்யும் வகைகள்ல பல்வேறு வகைகளை நான் சிலவற்றை மட்டும் உங்களிடம் சொல்லி காண்பிக்கிறேன். சோ வாய்ப்பு தந்ததுக்கு மிக நன்றி.